ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி வச்சுருக்க கையில் ஒட்டு போடுறது கஷ்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை ஈஸியாக பார்க்கலாமா? வாங்க நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போது ஒரு கை பீஸை எடுத்துக்கோங்க. அதில் நல்ல பக்கம் மேலே இருக்க மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடிப்பாகத்துலேருந்து ஃபஸ்ட்டு பொருத்த போகிறோம். அடிப்பாகம் நல்விளிம்பு பகுதியாக இருக்கிறதுனால நீங்கள் ஒட்டு போட கட் பண்ணி வச்சுருக்க கிளாத்தை நான் மேலே பக்கமாக கொஞ்சம் மடக்கி விட்டுருக்கேன். சிலும்பல் அடிச்சுக்கிறேங்கிறவங்களும் நீங்கள் தாராளமாக சிலும்பல் அடிச்சுக்கோங்க. ஆனால் நான் இது இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போது ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம ஒரே மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு வாங்க. அடிச்சுட்டு வந்து இதில் தான் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு. ஃபூட்டரை விட்டு நூ கிளாத்தை நீங்கள் வெளியே எடுக்க வேண்டாம். அப்படியே நம்ம அடுத்த கையை அட்டாச் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் அதே அதே மாதிரியே இதையும் போட வேண்டாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கை எந்த பக்கமாக போட்டிருக்கீங்களோ அதோட ஆப்போசிட் பக்கத்தில் நான் காமிக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கை வந்து அடிப்பாகத்துலேருந்து நம்ம பொருத்திருக்கோம் இல்லையா, இந்த பக்கம் வந்து ஆம் சைடு இருந்து நீங்கள் அடிப்பாகத்தை நோக்கி நீங்கள் பொருத்தணும். இப்போது நம்ம அதையும் இதே அளவுக்கு மாதிரி கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். கீழே நல்விளிம்புங்கிறதுனால நம்ம கால் இன்ச்சுக்கு மடக்கி விட்டுக்கும், அதை மறந்துட வேண்டாம். இப்போது ரெண்டையும் சேர்ந்தா போலயே நீங்கள் அமுக்கடி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் இதை அமுக்கடி போட்டுட்டு அதே கையளவுக்கு நீங்கள் கட் பண்ணி நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா குழப்பமே இல்லாமல் அழகாக அட்டாச் ஆகிருக்கும். Thanks for வாட்சிங்.